ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று நம்ம பார்க்க போகிறது என்னென்னாக்கா, நாளைக்கு வந்து தைப்பூசம். தைப்பூசம்ங்கிறது உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அது வந்து நம்ம கொண்டாடுறோன்னா நம்ம முருகனை வந்து கொண்டாடக்கூடிய ஒரு நாள். காவடி எடுக்கிறதா இருக்கட்டும், பால் குடமாக இருக்கட்டும், எல்லாம் பாத யாத்திரை போகிறதா இருக்கட்டும், பழனிக்கு பாத யாத்திரை, அதுமாரி எல்லா முருகன் கோயில்களும் நாளைக்கு வந்து கூட்டம் நிரம்பி வழியும். நம்ம என்ன செய்கிறது அப்படின்னாக்கா, நம்ம ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிளாக செய்யலாம். அதாவது உங்களால் முடிஞ்சது 6 வகையான பழங்கள் கூட வச்சு நீங்கள் அவருக்கு வந்து 6 விளக்கு ஏற்றி நெய் தீபம் முடிஞ்சால் 6 ஏற்றலாம். இல்லை நல்லெண்ணெய் தீபம் முடியும்னா 6 விளக்கு ஏற்றலாம். 6 வகையான பழங்கள் அல்லது பால், அது டைமண்ட் கல்கண்டு, திராட்சை பழம், ஏதாச்சும் நட்ஸு ஏதாச்சும் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை வைக்கலாம். உலர்ந்த திராட்சை, அதுமாரி பால், காய்ச்சின பாலில் நல்லா சூடாக காய்ச்சின பாலில் வந்து கல்கண்டு போட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு ஏலக்காய் ஒரு போட்டு நல்லா மணக்க மணக்க வச்சு நம்ம வேண்டிக்கலாம். இதுமாரி இல்லை பொங்கல் வைக்கலாம். இல்லை 6 வகையான எது முடியுமோ உங்களால் அதை கொஞ்சம் கொஞ்சம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். முருகனுடைய கந்த சஷ்டி கவசம் எல்லாருமே சொல்லுவீங்க, அது கம்பல்சரி. அதை தவிர இந்த உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் எந்த மந்திரம் சொன்னாலும் ஒரு 6 முறை சொன்னீங்கன்னா நாளைக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், நீங்கள் வேண்டுனதெல்லாம் முருகன் தருவார். அன்றைக்கி விரதம் இருக்கலாம், ஃபுல்லாகவே சாப்பிடாம வெறும் தண்ணி மாத்திரம் குடிச்சு இருக்கலாம். இல்லை பால் பழங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். இல்லை என்னால் முடியாதுன்னா ஒரு வேளை சாப்பிட்லாம், ஒரு வேளை மாத்திரம் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். இந்த மாதிரி இருந்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைக்கு வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள். அந்த நாளில் நம்ம இந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நம்ம செய்கிற ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் நம்ம செய்கிறதுக்கும் முருகன் வந்து நிச்சயமாக அருள் புரிவார். ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம், இந்த மந்திரமும் சொல்லலாம், 6 முறை சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்ச என்னென்ன சின்ன சின்ன ஸ்லோகங்கள் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் 6 முறை சொல்லி உங்களுடைய பிரார்த்தனையை மனமார்ந்து நம்பிக்கையோடு, எனக்கு நிச்சயமாக உன்னை விட்டால் யாருமே இல்லை, நீ தான் எனக்கு எல்லாமே, நீ என்னுடைய பிரார்த்தனை எல்லாத்தையுமே நிறைவேற்றி வெட்டி அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டு மனம் உருகி ஒரே ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு அவர்கிட்ட வேண்டிக்கிட்டோம்னா நிச்சயமாக நம்மளுடைய பிரார்த்தனை வந்து 100% சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. இந்த நாளை நீங்கள் வந்து தைப்பூச நாளை வந்து நீங்கள் தவற விடவே கூடாது. எப்படியாச்சும் வீட்டில் வந்து இல்லை நான் வெளியில் போகிறேன் அங்கே போகிறேன்னா வீட்டில் வந்து ஒரு தீபம்னாலும் காலையிலையும் ஈவினிங்கும் தீபம் ஏற்றி அவருக்கு பிடிச்ச அதில் வந்து இந்த அவருக்கு பிடிக்கிற அதாவது சுக்கு கூட வந்து அந்த விளக்கில் ஒரு துளி போட்டு நீங்கள் ஏற்றலாம். அந்த மாதிரி சுக்கு பொடியாக இருக்கலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு நல்ல அது என்ன மிளகு, அந்த இன்னொன்று வந்து என்னென்னாக்கா கிராம்பு. இதெல்லாம் நல்லா வாசமாக கிராம்பு, ஏலக்காய், மிளகு, சுக்கு இதெல்லாம் நல்லா நுணுக்கி அந்த எண்ணெயில் போட்டு கூட ஏற்றலாம். என்ன எல்லாமே பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். அவருக்கு மனசை வந்து அவர் மனசை நம்ம குளிர வச்சு நம்ம கேட்டதெல்லாம் நிச்சயமாக கொடுப்பார். நாளைக்கு வந்து எவ்வளோ ஒரு வேலைகள் இருந்தாலும் முருகனை மாத்திரம் வழிபட தவறாமல் வழிபடுங்க. அவருடைய ஒரு ஒரு முக்கியமான ஒரு மந்திரம் தரேன். அதை படிச்சிங்கனாவே உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் சக்ஸஸ் ஆகும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நான் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பார்த்துட்டு நீங்கள் அதை படிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய தேவைகளை முருகன் தீர்த்து வைப்பார். அவருடைய துணையின்றி நம்மளால் வேலும் மயிலும் சேவலும் துணைங்கிறது வந்து அவருடைய துணையின்றி நம்மளுக்கு ஒரு அணுவும் அசைய முடியாது. நிச்சயமாக அவருடைய பரிபூர்ண அருள் கிடைக்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் யாருக்கு வேணாலும் இதை பற்றி சொல்லலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.